ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு புத்தம் புதிய வீடியோக்கு வந்துட்டோம். என்னன்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமே இல்லை, சொல்கிறேன், ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க. நம்ம வீடியோக்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் ஒரு ஐம்பத்தி ஆறு சதவீதம் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்புறம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேரிங் தான் வந்து கேரிங் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதனால வந்து நிறைய படிக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க, இப்போதான் வந்துட்டு ஸ்கூல்லேருந்து வெளியில் வந்திருப்பாங்க. அந்த மக்களுக்கெல்லாம் வந்து இந்த கோச்சிங் இதெல்லாம் பற்றி சொல்லி கொடுங்க. நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது, அதெல்லாம் பற்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறமா கல்லூரி முடித்த மாணவ மாணவிகள் இருப்பாங்க, அவங்களுக்கும் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு வந்து எனக்கெல்லாம் வந்து காலேஜ் முடிக்கிற வரைக்குமே இந்த மாதிரி வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது, அதில் அரசு பணிக்கு நம்ம போகலாம் அப்படிங்கிற விவரமே தெரியாமல் இருந்தேன். அதுக்கப்புறமா தான் நானே கற்றுக்கிட்டு இதுக்கெல்லாம் தயாரானேன். அது போல் இல்லாமல் மற்றவங்களுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுப்போம். ஸோ சொல்லிக் கொடுக்கறனால நம்ம வந்து குறைஞ்சி போகிறது கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எட்டாம் வகுப்பில் தான் இருக்குது. எட்டாம் வகுப்பில் நம்ம என்ன எல்லாமே தான் எடுத்துக்கிட்டு வரோம். அதில் என்ன கொண்டுட்டு வர போகிறோம் அப்படின்னு புதுசாக நினைக்கிறீங்களா? நம்ம எப்பவுமே பண்ணுறது தாங்க. நூல்கள் மற்றும் அதன் ஆசிரியர்கள், இது மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்குது T N P S C தேர்வுகளில். ஏன் அப்படின்னா பத்தாம் வகுப்பு தரத்துல இருந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் உள்ள வரைக்கும் எல்லா எக்ஸாமுக்கும் அந்த நூல்களும் அதனுடைய ஆசிரியர்களும் மிக முக்கியமானவர்களாக கருதப்படுறாங்க. எந்த ஆசிரியர் என்ன எழுதுனாங்க, என்ன நூல் அது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம தெளிவாக கவனமாக படிக்கணும். ஏன் அப்படின்னா ஒரே மாதிரி நூல் கொஞ்சம் மாறுபாட்டோட இருக்கக்கூடிய நூல்கள்லாம் வெவ்வேறு ஆசிரியர்கள் எழுதியிருப்பாங்க. அதனால அதெல்லாம் நம்ம வந்து தெளிவாக படிச்சுக்கணும். அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, சிறப்பு பெயர்கள் அப்படின்னு நிறைய கொடுத்துட்றாங்க. சில சமயம் என்ன பண்றாங்க, நூல் பேரை கொடுத்துட்டு சிறப்பு பெயரை சொல்லி இது இவர் எழுதின நூலா, அப்படி இல்லைன்னா இந்த நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டு விட்டுறாங்க. இல்லைன்னா நூல்களை கொடுத்துட்டு ஆ ஒரு நூலை கொடுத்துட்டு ஆசிரியர் பேரை கொடுக்குறாங்க. அதுவும் என்ன கொடுக்குறாங்க, சிறப்பு பெயரை கொடுக்குறாங்க. இல்லைன்னா இயற்பெயரை கொடுத்துட்டு இதில் பொருந்தாதவர் யார் அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டு விட்டுறாங்க. அதனால நம்ம வந்து தெளிவா இருக்கணும். யார் நம்மளை எப்படி குழப்பினாலும் குழம்ப கூடாது. வாங்க வீடியோக்குள்ளே நாம் சென்று விடலாம். இரா இளங்குமரனார், அவருடைய சிறப்பு பேர் என்ன சொல்றாங்கன்னா செந்தமிழ் அந்தணர். இராங் இளங்குமரனார் செந்தமிழ் அந்தணர். அவர் என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்கிறான்னு பார்ப்போமா? அதுல முதல் நூல் வந்து இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், இது மூணு எழுதியிருக்காரு. யாரு? இரா இளங்குமரனார். அவரோட இயற்பெயர் என்ன? நீங்க தான் கமெண்ட்ல சொல்லணும், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
தமிழின் தனி பெரும் சிறப்புகள் சொற்பூங்கா, அதை இது பண்ணவங்க யாரு? தேவநேயம். அவர் தான் வந்து அதை தொகுத்திருக்கிறார். அடுத்த ஆசிரியருக்கு போவோம். வாணிதாசன். அவருக்கு யாரு வந்து எந்த விருது கொடுத்தாங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. ஓகே, அவருடைய இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திராசலு. இவர் எங்க எந்த இடத்தை சார்ந்தவர்? நமக்கு பக்கத்துல தான் பாண்டிச்சேரி, சரிங்களா? அவரை வந்து என்னென்ன அழைக்கிறாங்க அதையும் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நீங்க எப்படி படிச்சுட்டு இருக்கீங்கிறத நீங்களே ஒரு பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கலாம். அவர் எழுதிய நூல்கள் அரங்கசாமி எத்திராசலு, அதாவது வாணிதாசன், தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழில் ஓவியம், குழந்தை இலக்கியம், அதெல்லாம் வந்து அவங்க எழுதியிருக்கிறாங்க. அடுத்து கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகனார் அவங்க எழுதியிருக்க நூல்கள்லாம் என்னன்னு பார்ப்போம். ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி வந்து ஆங்கிலத்துல யார் எழுதியிருப்பாங்க, அதை வந்து கவிமணி டிரான்ஸ்லேட் பண்ணிருப்பாங்க, அது யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை. இந்த கதருங்கிறது வந்து நம்மளுடைய சுதந்திர போராட்ட காலத்துல நம்ம வந்து ரொம்பவும் மதித்து செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். கதராடை அணியணும் அப்படிங்கிறது. நிறைய சுதந்திர போராட்ட தலைவர்கள், வீரர்கள் கதர் வந்து எடுத்துட்டு போயெல்லாம் வித்திருப்பாங்க. அதெல்லாம் நீங்க வந்து வரலாறு பகுதிகளில் படிச்சிருப்பீங்க, தமிழ் பகுதிகள்லையும் அது வரும். உமர்கயாம் பாடல்கள், மலரும் மாலையும், இதெல்லாம் வந்துட்டு யாருடைய படைப்புகள்? கவிமணி தேசிக விநாயகனாரின் படைப்புகள். சுஜாதா ரங்கராஜன். சுஜாதாங்கிறது அவருடைய இயற்பெயரா புனை பெயரா கண்டுபிடிங்க பார்ப்போம். ரங்கராஜன் அவர்கள் எழுதின நூல்கள் என்னென்னலாம் பார்ப்போம். என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனு, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தலைமைச் செயலகம். தலைமைச் செயலகம் எதை பத்தி சொல்லுது? நம்ம உடம்புல தலைமைச் செயலகம் எது அப்படின்னு கட்டாயமா கேள்விகள் வரும். அதனால அது எது நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க.
குமர குருபரர் இவருடைய நூற்றாண்டு அதை நான் சொல்ல போறது இல்லை, நீங்க தான் சொல்லணும். தெரிஞ்சா கமெண்ட் பகுதியில சொல்லுங்க. கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ், நீதி நெறி விளக்கம். அதெல்லாம் யார் எழுதியிருக்காங்க? குமாரகுருபரர். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் எத்தனாவது நூற்றாண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பகுதியில சொல்லுங்க. அடுத்து வரக்கூடிய ஆசிரியர் மீரா அவர்கள். அவர்களுடைய இயற்பெயர் மீ ராசேந்திரன். அவர் எழுதிய நூல்கள் பார்ப்போம். ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும். அயோத்திதாசர் எழுதிய நூல்கள். அயோத்திதாசர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அவர் எப்ப பிறந்திருப்பாருன்னு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பகுதியில சொல்லுங்க. அவர் எழுதிய நூல்கள் புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா. அவருடைய பதிப்பிக்கப்பட்ட நூல்கள் யாரோடது? அயோத்திதாசரோடது. போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு. மாத்தி போட்டுக்கூடாது. போகர்னா செவன் ஹண்ட்ரட், அகத்தியர்னா டூ ஹண்ட்ரட். ஏன் உங்களுக்கு தமிழ்ல சொல்லாம இங்கிலீஷ்லயும் சொல்றேன் அப்படின்னா யாராவது ஏதாவது குழப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக தான். நல்லா கவனமா கவனிச்சுக்குங்க. சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம். இத்தனை நூல்களை வந்து யாரு பதிப்பிச்சிருக்காங்க? அயோத்திதாசர் அவர்கள். புதுமை பித்தன் அவருடைய உண்மையான பெயர் சோ விருதாச்சலம். அவர் எழுதின நூல்கள் பார்ப்போம். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், இது ஒரு அற்புதமான நூல். ஆஹ் இது நான் படிச்சிருக்கிறேன், நீங்களும் படிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது ஃபுல் புக்கு படிக்க நீங்க உங்களுக்கு நேரம் இருந்தா கண்டிப்பா படிங்க. இதே போன்ற புத்தகங்கள் வந்து நமக்கு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டா நல்லா இருக்கும். அந்த எழுத்து நடை எல்லாமே வந்து புதுசு புதுசா நம்ம வந்து கத்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ நீங்க புத்தகத்துல ஆஹ் வாசிக்கிறதுல ரொம்ப விருப்பம் உள்ளவரா இருந்தீங்கன்னா வாசிங்க, இல்லாட்டியும் அதை ஏற்படுத்திங்க.
சாப விமோச்சனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது. அவ்வளவுதான் அவருடைய படைப்புகள் எட்டாம் வகுப்புல கொடுத்திருக்கிறாங்க. கோமகள் ராஜலட்சுமி, கோமகள் ராஜலட்சுமி. அன்னை பூமி எந்த அரசோட விருது வாங்கியிருக்கிறாங்க? தமிழ்நாடு அரசு தான். உயிரெழுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல், குணங்குடி மஸ்தான் சாகிபு அப்துல் காதர், எக்கால கண்ணி, மனோன்மணிய கன்னி, நந்தீசுர கன்னி, குணங்குடியார் பாடற்கோவை, மு மேத்தா அவர்கள், கண்ணீர் பூக்கள், சோழ நில நிலா, மகுட நிலா, கண்ணீர் பூக்கள், சோழ நிலா, மகுட நிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இது ஏதோ ஒரு விருது வாங்கியிருக்கு, அது என்ன விருது அப்படிங்கிறத கமெண்ட் பகுதியில சொல்லுங்க. கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் அவர் எழுதிய நூல்களை பார்க்க போறோம். அவருடைய பேர்ல இருக்குது கன்னிவாடி குணச்சித்திரங்கள், உப்புக்கடலை குடிக்கும் பூனை. அடுத்த ஆசிரியர் பி ச குப்புசாமி அவர்கள். ஜெயகாந்தனோடு பல்லாண்டு, ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள். ஒரு வருமா ஓர் வருமா யோசிங்க. இறையரசன் சே சேசுராஜா அவர் எழுதினது வந்து கன்னிப்பாவை. கலிங்கத்துப்பரணி அதை எழுதினவர் யாரு? செயங்கொண்டார். அவரோட ஊர் என்ன நீங்க தான் சொல்லணும். பெரிய புராணம் சேக்கிழார். சுந்தரர் நம்பி ஆரூரார். தம்பிரான் தோழர். சுந்தரர் யாரு? நம்பி ஆரூரார், தம்பிரான் தோழர்.
திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் பாடிய பாடல்களின் தொகுப்பு என்னது? தேவாரம். தேவாரம் உங்களுக்கு தெரியுமா? தெரியும் நினைக்கிறேன், படிச்சிருப்பீங்க பக்தி இலக்கியங்கள்ல. பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் ஆ கௌரன். ஆ கௌரன். திருமந்திரம் யாருன்னு தெரியுமா? திருமூலர். அதை எப்படி கூப்பிடுவாங்க அந்த நூலை? தமிழ் மூவாயிரம். சில நேரத்துல வந்து திருமந்திரம் அப்படின்னு கொடுப்பாங்க, சில சமயத்துல வந்து எப்படி கொடுத்துருவாங்கன்னா தமிழ் மூவாயிரம் எழுதினவர் யாரு அப்படின்னு கேட்டுட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஆண்டாள் அவர்கள் பாடிய நூல் ஆண்டாள் திருப்பாவை. இன்னொருத்தர் ஒரு நூல் பாடியிருப்பாரு. அடுத்த கேள்வி அதுதான், நானே சொல்லிடுறேன். மாணிக்க வாசகர்னா திருவெம்பாவை. திருப்பாவை அப்படின்னா ஆண்டாள், திருவெம்பாவை அப்படின்னா மாணிக்க வாசகர். இது வந்து சிலருக்கு குழப்பக்கூடியதா இருக்கும், அதனால வந்து நல்லா தெளிவா கேட்டு வச்சுக்குங்க. ஆண்டாள் திருப்பாவை, திருவெம்பாவைனா மாணிக்க வாசகர். பாரதியாரோட உரைநடை என்னென்ன? சந்திரிகையின் கதை ஒண்ணு, இன்னொன்னு என்ன சொல்லிட்டா நானே? தராசு. சந்திரிகையின் கதையும் தராசும் நம்ம பாரதியார் அவர்களுடைய என்ன நூல்? செயல் நூலா? இல்ல இல்ல இல்ல, அப்படியே செயல் நூலான்னு உடனே ஆமாவோ அப்படின்னு நினைக்கிறீங்க, கிடையாது, உரைநடை நூல்கள். செந்தமிழ் அந்தாதி, அது யார் எழுதியிருப்பாங்க? து அரங்கன். செந்தமிழ் அந்தாதி. நீலகேசி ஆசிரியர் பெயர் என்னன்னு சொல்லி போடுங்க பாப்போம். ஏன்னா எனக்கு ஆசிரியர் பெயர் தெரியாது. ஆசிரியர் பெயர் இருந்தா தானே தெரியறதுக்கு. ஆசிரியர் பெயர் அதுக்கு கிடையாது. தகடூர் யாத்திரை. தகடூர்னா எந்த ஊர்னு சொல்லுங்க. தகடூர் யாத்திரைக்கு ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை.
தமிழ்ல நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியர் எழுதுனது. விடை சொல்லிடுறீங்களா? பஞ்சகும்மிகள். அதை தொகுத்தவங்க யாரு? பஞ்சகும்மிகள் சே ராசு. பஞ்சகும்மிகள் அதை தொகுத்தவங்க சே ராசு. அதுல வெங்கம்பூ சுவாமிநாதன் அவங்க எழுதுனது கோணக்காத்து பாட்டு. வெங்கம்பூர் சுவாமிநாதன் எழுதுனது கோணக்காத்து பாட்டு. அதை தொகுத்தவங்க யாரு? பஞ்சகும்மி அப்படிங்கிற பேர்ல சே ராசு. காடர்களின் கதை அப்படிங்கிற பேர்ல தொகுத்தவங்க யாரு? மாதுரி ரமேஷும் மணிஷ் சாண்டியும். அதை வந்து தமிழாக்கம் செஞ்சவங்க யாரு? கீதா அவர்கள். என்ன தலைப்புல தமிழாக்கம் பண்ணியிருப்பாங்க? யானையோடு பேசுதல். என்னது? யானையோடு பேசுதல் அப்படின்னு கீதா அவர்கள் வந்து தமிழாக்கம் பண்ணியிருப்பாங்க. அந்த இதுக்கு தொகுத்தவங்க யாரு? மாதுரி ரமேஷ், மணிஷ் சாண்டி. அவங்க என்னன்னு தொகுத்திருக்காங்க? காடர்களின் கதை அப்படின்னு தொகுத்திருக்காங்க. அவங்க எந்த மொழியில தொகுத்தாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. புத்தியை தீட்டு அப்படிங்கிற ஒரு நூலை எழுதினவங்க யாரு? ஆலங்குடி சோமு அவர்கள். இவங்க வந்து திரைப்பட பாடலாசிரியரா நிறைய படங்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது ஒரு பாட்டை கேட்டு பாருங்க. தேவாரம் அதை தொகுத்தவர் யாரு? நம்பி ஆண்டார் நம்பி. கலித்தொகை அதை தொகுத்தவர் யாரு? நல்லந்துவனார். கலித்தொகை தொகுத்தவர் யாரு? நல்லந்துவனார். நல்லா மனசுல வாங்கிக்கோங்க. நிறைய பாடல்களுக்கு தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து கலித்தொகை தொகுத்தவர் யார் தொகுத்திருக்க முடியும்? அவர் ஒரு புலவராக இருந்திருப்பார் அப்படின்னா நல்லந்துவனார். இதுவரைக்கும் எட்டாம் வகுப்புல இருக்கக்கூடிய நூல் மற்றும் அதன் ஆசிரியர்கள் யார் யாரு, என்ன மாதிரியான நூல் எழுதியிருந்தாங்க, செய்யுள் நூலா, உரைநடை நூலா அல்லது அவங்களோட பதிப்புகளா அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்தோம்.
இதே போல புத்தம் புது வீடியோக்கள் உங்களை வந்து சேர என்னை ஆதரிக்க வேண்டும். ஜஸ்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நான் கேட்ட கேள்விகளுக்கான விடைகள் கட்டாயமா உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். தெரிந்திருந்தால் கமெண்ட் பகுதியில சொல்லுங்க. லைக் பண்ணுங்க. லைக் அப்படிங்கிறது நீங்க வந்து எவ்வளவு தூரம் இந்த வீடியோக்கள், அதாவது நம்ம பேசக்கூடிய ஆடியோ, நான் எப்பவுமே சொல்லக்கூடியதுதான் வந்து கேட்கறது மூலமா வந்து நம்மளால ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படின்னு கண்டிப்பா ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறத நிச்சயமா உறுதியா உங்களுக்கு வரக்கூடிய தேர்வுகள் நிரூபித்து காட்டும். ஜஸ்ட் வந்து காதுல கேட்கறது மூலமாவே நம்ம வந்து ஸ்கோர் பண்ண முடியும். உங்களுக்கான ஒரு கேள்வி, உங்களுக்கான ஒரு கேள்வி என்னன்னா, பாரதியார் அவர்களுடைய இயற்பெயர் என்ன? பாரதியார் அவர்களுடைய இயற்பெயர் என்ன? அவர் எந்த ஊர்ல பிறந்தார்? இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் சொல்லுங்க. ஏன்னா நூல் மற்றும் நூலாசிரியர்கள் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியா இருக்கிறதுனால இந்த கேள்வியை உங்களுக்கு கேட்கிறேன். கண்டிப்பா வந்து இந்த கேள்விக்கு நிறைய பேர் ஆன்சர் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். தயவு கூர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு பகிர்ந்தீங்கன்னா அவங்களுக்கும் படிக்க உதவியா இருக்கும். நன்றி, வணக்கம். இன்னொரு புத்தம் புதிய வீடியோவில் சந்திப்போம்.